நண்பர்களே, நமது சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் மரங்களுக்கும் செடிகளுக்கும் ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. இயற்கையில் உள்ள ஒவ்வொரு செடியும் ஏதோ ஒரு வகையில் நமது வாழ்க்கைக்கு நல்ல ஆற்றலை அளிக்கின்றன. சில செடிகள் தேவ விருட்சம் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றிற்கு மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் மிகவும் ஆழமாக கருதப்படுகிறது. துளசி, அல்வி, பீப்பல், ஆல்வி, வட்டவிருட்சம், எருக்கு, மதார் மற்றும் லட்சிரா போன்ற செடிகள் வேத புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவற்றை வழிபடுவதால் ஆன்மீக சக்தி கிடைக்கிறது, மேலும் மருத்துவ பயன்களும் உண்டு. இதனால்தான் நமது வீடுகளிலும் கோவில்களிலும் இன்றும் வழிபாடு நடைபெறுகிறது. உதாரணத்திற்கு அல்வி மரத்தை வழிபடுவதற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. அதில் தெய்வீக மற்றும் அற்புத சக்திகள் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. அதை வழிபடுவதால் சாதகனுக்கு குறைந்த காலத்திலேயே நல்ல பலன் கிடைக்கும். விரதம் நோற்கும் பெண்கள் தங்கள் குடும்பத்திற்கு சுகம், செழிப்பு, நீண்ட ஆயுள் கிடைக்க அல்வி மரத்தை வழிபடுகின்றனர். சிறப்பு நாட்களில், உதாரணமாக நவராத்திரி அல்லது தசரா, சில செடிகளையும் அவற்றின் வேர்களையும் வீட்டிற்கு கொண்டு வந்து வழிபடும் பழக்கம் உள்ளது. இப்படிச் செய்வதால் வீட்டில் சாந்தியும் செல்வமும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்நாட்களில் இச்செடிகளின் வேர் கொண்டு தயாரிக்கப்பட்ட தாயத்தை கட்டிக்கொள்வதும் நன்மை தருவதாக கருதப்படுகிறது. அது தீய ஆற்றலை நீக்கி நல்ல அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். நண்பர்களே, இந்நம்பிக்கைகள் வெறும் மத நம்பிக்கைகள் மட்டுமல்ல, இயற்கைக்கு நாம் அளிக்கும் மரியாதையும் மரங்களின் சக்தியை ஏற்றுக்கொள்ளும் ஒரு வழியும் ஆகும். நாம் மரங்களை வழிபடும் போது இயற்கையே நமக்கான மிகப்பெரிய சக்தி என்பதை அது நினைவூட்டுகிறது. இயற்கையை பாதுகாப்பதே உண்மையான செல்வம் ஆகும். ஆகையால் நாம் இச்செடிகளை வெறும் வழிபாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்தாமல் அவற்றை நட்டும் பாதுகாத்தும் மரியாதை செய்ய வேண்டும். அதுவே உண்மையான புண்ணியம், நமது வாழ்க்கையின் உண்மையான செல்வம் ஆகும். அவர்கள் சமி மரத்தை தாங்களே வழிபட்டார்கள். சாஸ்திரங்களிலும் வேத புராணங்களிலும் எழுதப்பட்டுள்ளது, சமி மரத்தில் பகவான் சனீஸ்வரன், பகவான் சிவசங்கரன் மற்றும் முப்பத்தி மூன்று கோடி தேவி தேவதைகளின் வாசம் உள்ளது. சமி மரம் எங்கள் இந்து மதத்தில் மிகவும் பவித்திரமான மரமாக கருதப்படுகிறது. நீங்கள் தசரா நாளில் சமி மரத்திற்கு ஒரு லோட்டா நீர் கொடுத்து பகவான் ஸ்ரீராமரின் நாமத்தை ஜபம் செய்து உங்கள் மனோகாமனையை கூறினால் அந்த மனோகாமனை நிச்சயமாக நிறைவேறும். அதனால் வரும் தசரா நாளில் நீங்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, ஒரு லோட்டா நீரில் கங்காஜலை கலந்து எந்த சமி மரத்திற்கும் அர்ப்பணம் செய்த பின் பகவான் ஸ்ரீராமரை நினைத்து உங்கள் மனோகாமனை சொல்ல வேண்டும். வெறும் இந்த ஒரு உபாயத்தால் பகவான் ஸ்ரீராமர், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரரின் ஆசீர்வாதத்தால் உங்கள் மனோகாமனை இந்த வருடம் நிச்சயம் நிறைவேறும். இப்போது அடுத்த மரம், அதை தசரா நாளில் எப்போது வேண்டுமானாலும் தொட்டு வர வேண்டும். அது மாமரம். மாமரமும் இந்து மதத்தில் முக்கியமானதும் சுபமானதுமான மரமாக கருதப்படுகிறது. மாமரத்தை தசரா நாளில் எப்போது வேண்டுமானாலும் வழிபட்டால் ஒருவருக்கு சுகம், செல்வம் மற்றும் ஆசீர்வாதம் கிடைக்கும். மாமரத்தின் அருகில் சென்று அதன் பூஜை செய்து துர்கா தேவியை தியானம் செய்ய வேண்டும். மாமர இலைகளை துர்கா தேவியின் கோவிலில் அர்ப்பணம் செய்ய வேண்டும் மற்றும் ஜெய் மாதா தி என்ற மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். மாமர இலைகளை துர்கா தேவியின் பூஜையில் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த மரம் சுபமும் செழிப்பும் குறிக்கும் சின்னமாக கருதப்படுகிறது. பக்தர்களே, அடுத்த மரம் தசரா நாளில் எப்போது வேண்டுமானாலும் தொட்டு வருவது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. எந்த இந்து புராண சாஸ்திரியிடம் பேசினாலும் அவர் உங்களுக்கு இதையே சொல்வார். பல பண்டிட்களும் இதையே கூறுவார்கள். பரிஜாத மரம் சமுத்திர மந்தரத்தில் தோன்றியது. அதே நாளில் மாதா லட்சுமியும் சமுத்திர மந்தரத்தில் தோன்றினார். அதனால் சாஸ்திரங்களிலும் வேத புராணங்களிலும் இந்த மரம் மிகவும் பவித்திரமானதாக கருதப்படுகிறது. தசரா நாளில் இந்த மரத்தில் மாதா ராணியும் பகவான் ஸ்ரீராமரும் வாசம் செய்கிறார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் தசரா நாளில் பரிஜாத மரத்தை தொட்டு அதன் பூவை சிவப்பு துணியில் வை. நண்பர்களே, நமது சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் மரங்களுக்கும் செடிகளுக்கும் ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. இயற்கையில் உள்ள ஒவ்வொரு செடியும் ஏதோ ஒரு வகையில் நமது வாழ்க்கைக்கு நல்ல ஆற்றலை அளிக்கின்றன. சில செடிகள் தேவ விருட்சம் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றிற்கு மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் மிகவும் ஆழமாக கருதப்படுகிறது. துளசி, அல்வி, பீப்பல், ஆல்வி, வட்டவிருட்சம், எருக்கு, மதார் மற்றும் லட்சிரா போன்ற செடிகள் வேத புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவற்றை வழிபடுவதால் ஆன்மீக சக்தி கிடைக்கிறது, மேலும் மருத்துவ பயன்களும் உண்டு. இதனால்தான் நமது வீடுகளிலும் கோவில்களிலும் இன்றும் வழிபாடு நடைபெறுகிறது. உதாரணத்திற்கு அல்வி மரத்தை வழிபடுவதற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. அதில் தெய்வீக மற்றும் அற்புத சக்திகள் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. அதை வழிபடுவதால் சாதகனுக்கு குறைந்த காலத்திலேயே நல்ல பலன் கிடைக்கும். விரதம் நோற்கும் பெண்கள் தங்கள் குடும்பத்திற்கு சுகம், செழிப்பு, நீண்ட ஆயுள் கிடைக்க அல்வி மரத்தை வழிபடுகின்றனர். சிறப்பு நாட்களில், உதாரணமாக நவராத்திரி அல்லது தசரா, சில செடிகளையும் அவற்றின் வேர்களையும் வீட்டிற்கு கொண்டு வந்து வழிபடும் பழக்கம் உள்ளது. இப்படிச் செய்வதால் வீட்டில் சாந்தியும் செல்வமும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்நாட்களில் இச்செடிகளின் வேர் கொண்டு தயாரிக்கப்பட்ட தாயத்தை கட்டிக்கொள்வதும் நன்மை தருவதாக கருதப்படுகிறது.
அது தீய ஆற்றலை நீக்கி நல்ல அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். நண்பர்களே, இந்நம்பிக்கைகள் வெறும் மத நம்பிக்கைகள் மட்டுமல்ல, இயற்கைக்கு நாம் அளிக்கும் மரியாதையும் மரங்களின் சக்தியை ஏற்றுக்கொள்ளும் ஒரு வழியும் ஆகும். நாம் மரங்களை வழிபடும் போது இயற்கையே நமக்கான மிகப்பெரிய சக்தி என்பதை அது நினைவூட்டுகிறது. இயற்கையை பாதுகாப்பதே உண்மையான செல்வம் ஆகும். ஆகையால் நாம் இச்செடிகளை வெறும் வழிபாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்தாமல் அவற்றை நட்டும் பாதுகாத்தும் மரியாதை செய்ய வேண்டும். அதுவே உண்மையான புண்ணியம், நமது வாழ்க்கையின் உண்மையான செல்வம் ஆகும். மணிகளைக் காட்டிலும் நீங்கள் மரங்களின் வேர் பகுதியை தாங்கிக் கொள்வது நல்ல பலனைத் தரும். சில சமயம் ரத்தினங்களில் கலப்படம் இருக்கும், மக்கள் உங்களை ஏமாற்றக்கூடும். ஆனால் மரங்களின் வேர் பகுதியால் யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. ஏனெனில் அதை நீங்கள் உங்களது கையால் பறித்துக் கொண்டு வருவீர்கள், அதை தாங்கிக் கொள்வீர்கள். அதனால் நான் உங்களுக்கு தசரா நாளில் கொண்டு வரவேண்டிய மரங்களின் வேர் பற்றி பேசுகிறேன். அதை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தாங்கிக் கொள்ளலாம். முதலில் இந்த மரங்களின் வேர் பகுதியை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? நவராத்திரி அல்லது தசரா நாளில் அதை தேவியின் சிலைக்கு முன்னால் வைத்து பூஜை செய்ய வேண்டும். எப்படி நவதுர்கா மாதாவிற்கு பூஜை செய்கிறீர்களோ அதுபோலவே இந்த வேர் பகுதிகளுக்கும் பூஜை செய்ய வேண்டும். பத்தாவது நாளான விஜயதசமி அன்று அதை வெள்ளி தாயத்திற்குள் வைத்து அணிய வேண்டும். உங்களால் வெள்ளி தாயத்தை வாங்க முடியாவிட்டால் தாமிர தாயத்தில் வைத்தும் அணியலாம். இப்போது இந்த வீடியோவில் தசரா நாளில் எந்தெந்த வேர்களை கொண்டு வந்து தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஐந்து வேர்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். தகவலை தொடங்குவதற்கு முன் அனைவரிடமும் வேண்டுகோள், வீடியோவுக்கு லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மாதா ராணி என்று எழுதவும் மறக்காதீர்கள். தசரா நாளில் செல்வம் பெற வேண்டுமெனில் எந்த வேர் கொண்டு வர வேண்டும்? ஒன்று. சாமந்தி, ஜாஸ்மின் வேர். சாமந்தியின் வேர் மிகுந்த தெய்வீக சக்திகளை உடையது. சாமந்தி எண்ணெய் ஹனுமான் ஜி மகாராஜுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதில் ஹனுமான் ஜியின் தெய்வீக சக்திகள் நிறைந்திருக்கின்றன. இதை தசரா நாளில் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை செய்த பிறகு வெள்ளி தாயத்தில் வைத்து அணிய வேண்டும். இதனால் தெய்வீக சக்தி, அலௌகிக சக்தி, ஹனுமான் ஜியின் அருள் கிடைக்கும். எப்போதும் உடல் நலத்துடன் இருப்பீர்கள். இரண்டு. லட்சீரா, அபமார்க வேர். இந்தச் செடியை பல இடங்களில் சிறுசிறுப்பு அல்லது அபமார்க என்றும் அழைக்கிறார்கள். இதன் விதைகள் எப்போதும் தலைகீழாக இருக்கும், நேராக இருக்காது.
அதனால் இதை அபமார்க் என்கிறார்கள். பெரும்பாலான விதைகள் நேராக இருக்கும், ஆனால் அபாமார்க், லட்சீரா விதைகள் தலைகீழாக இருக்கும். அதனால் இதற்கு அபாமார்க் என்று பெயர் வந்தது. இது உலகத்துக்கு எதிராக நடக்கும் ஒரு தன்மையை குறிக்கிறது. அபாமார்கை சந்நியாசிகள், சித்தர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அபாமார்க் விதைகளைக் கொண்டு கஞ்சி செய்து முப்பது நாட்கள் சாப்பிட்டால் மூத்திரம், தாகம், பசி, கூடவே சீரான மலச்சிக்கல் செயல்பாடுகளும் நிறுத்தப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. அதனால் இமாலயத்தில் தவம் செய்யும் முனிவர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். தசரா நாளில் அபாமார்கின் வேர் தாங்கிக் கொள்ள வேண்டும். இதனால் எதிரிகள் அழிக்கப்படுவார்கள். மேலும் இதை தாங்கிக் கொண்டால் மற்றவர்களை வசீகரிக்கும் சக்தி கிடைக்கும். எல்லோரும் உங்களை ஈர்க்கப்படுவார்கள். உங்கள் முகத்திலிருந்து பார்வையை மாற்ற முடியாது. இதனை அணிந்தவுடன் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். மூடிய அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். நவகிரகங்களால் உண்டாகும் துன்பங்களும் குறையும். மூன்று. ஆலமரம், வடவிருட்சம், ஜடா. ஆலமரத்தின் வேர் பகுதி ஜடா மிகப் புனிதமானது. நம் இந்து மதத்தில் ஆலமரம் தேவ விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. வட் சாவித்ரி நாளில் பெண்கள் ஆலமரத்தை வணங்குகிறார்கள். இதில் எல்லா தெய்வங்களின் சக்திகளும் இருப்பதாக நம்பப்படுகிறது. பித்ருக்கள் வசியமாக இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஆலமரம் பகவான் சிவனின் உருவமாக கருதப்படுகிறது. அதனால் மூடிய அதிர்ஷ்டம் திறக்க, ஆன்மீக உயர்வு பெற நவராத்திரியில் ஆலமர ஜடாவை பூஜை செய்து பின்னர் தாங்கிக் கொள்ள வேண்டும். நான்கு. வெள்ளை எருக்கம், மதார், வேர். வெள்ளை எருக்கம், சஃபேத் மதார், பகவான் விநாயகரின் வடிவமாக கருதப்படுகிறது. ஏழு வருடம் பழைய வெள்ளை எருக்கம் வேரில் விநாயகரின் தும்பிக்கை போன்ற வடிவம் உருவாகும். பல கோவில்களில் எருக்கம் விநாயகர் வடிவம் காணலாம். இதை தாங்கினால் ரித்தி சித்தி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் அனைத்தும் கிடைக்கும். குறிப்பாக புதன் கிரகத்தால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும். ஐந்து. அப்ராஜிதா, கிளிட்டோரியா, வேர். அப்ராஜிதா பூக்கள் மாதா லக்ஷ்மிக்கு மிக பிரியமானவை. அப்ராஜிதா வேரை தாங்கினால் லக்ஷ்மி தெய்வம் மகிழ்ந்து வீட்டில் வசிப்பாள். பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வேரை வெள்ளி தாயத்தில் வைத்து அணிந்தால் செல்வ வளம் கி